ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். மகா சிவராத்திரி எங்கள் வீட்டில் நாங்கள் வந்து சிறப்பாக கொண்டாடினோம். எப்படியெல்லாம் நாங்கள் கொண்டாடிருக்கோம் அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவு. திருச்சியில் நாங்கள் வந்து ஒரு பத்து வருஷம் இருந்தோங்க. திருவானைக்கோவிலில் வந்து விடிய விடிய பார்த்திங்கன்னா சிவனடியார்கள் கூட்டம் எங்கெல்லாமோ இருந்து வந்திருப்பாங்க. வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக அவங்கவுங்க வந்து சிவன் சிவலிங்கம் எடுத்துகிட்டு வந்துட்டு பூஜை பண்ணுவாங்க. இல்லை சிவ குடும்பமாக இருந்து எடுத்துகிட்டு வந்து பூஜை பண்ணுவாங்க. இப்படி நிறைய வந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு பேர்கிட்ட இருப்பாங்க. ஒரே நாளில் பூஜை பண்ணிகிட்ருப்பாங்க. அதெல்லாம் நாங்கள் வந்து சும்மா அந்த மாதிரி கோயிலுக்கு நம்ம இன்றைக்கி சிவராத்திரி போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பார்த்து அந்த மாதிரி ஒரு பழக்கத்தில் தான் நாங்கள் வந்து சிவராத்திரி வந்து நாங்கள் இந்த வருஷம் வந்து சென்னையில் நாங்கள் வந்து கோயிலுக்கு போகலான்னு பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து போகணுன்னா கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி தள்ளி இருக்குது. ஒவ்வொரு இடத்துக்கும் போனாலும் பார்த்திங்கன்னா அதிகமாக கூட்டமும் இருக்கும். ஃபஸ்ட்டு பூஜைக்கு பார்த்திங்கன்னா எண்ணெய், பால், மஞ்சப்பொடி, அப்புறம் திரவியப்பொடி, அப்புறம் விபூதி, இப்படி அஞ்சு அஞ்சு பூஜையாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கா. பொண்ணு தான் வந்து ஆரம்பித்தா. அடுத்தோட ப என்னோடய கணவரும் வந்து கூட இருந்து இந்த பூஜையை நல்லா பண்ணாங்க. நான் வந்து விரதத்தில் இருந்தேன். நம்மளுடைய கோரிக்கைகள்லாம் வந்து நிறைவேற்றணும்னா பெண்கள் தான் நம்மளால் தான் செய்ய முடியும். மற்றவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா காலேஜ் போகிறது, அப்புறம் வந்து ஸ்கூல் போகிறது, அவர் ஆஃபீஸ் போகிறது, இப்படிலாம் இருக்கிறதுனால நம்ம இந்த குடும்பத்துக்காக, இந்த குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளால் முடிஞ்சதை நம்ம வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து விரதமாக இருந்தேன். அவங்க மொதல் பூஜையை ஆரம்பித்தாங்க காலையில். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சிவராத்திரி பார்த்திங்கன்னா நான் சின்ன குழந்தையில எங்களுடைய குலதெய்வம் கோயிலுக்கு நாங்கள் போவோம். குலதெய்வம் கோயில்னு பார்த்திங்கன்னா சிவ ஆலயம்னு சொல்ல முடியாது, அது வந்து சிறு தெய்வம்னு சொல்லுவாங்க இல்லையா, குலதெய்வம். அதாவது மாடசாமி இந்த மாதிரிலாம் இருப்பாங்க இல்லையா, அது மாதிரி சாஸ்தாவை தான் நம்ம வந்து சாமி கும்பிட்றது. அந்த மாதிரி திருநெல்வேலி சைட்லலாம் பார்த்திங்கன்னா அங்கே போயிட்டு குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு சில பேர் வந்து பண்ணுற மாதிரி நானும் சின்ன குழந்தையில அந்த மாதிரிலாம் வந்து போயிருக்கேன். அந்த மாதிரி ஒரு பழக்கம் எனக்கும் இருக்குது. ஆனால் என்ன எல்லாம் வந்து எதுக்காக போவோம் அப்படின்னா அங்கே செய்கிற சக்கரை பொங்கல் சுட சுட கொடுப்பாங்க இல்லையா, புளியோதரை, ஒரு காட்டில் போய் உட்காந்து சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்கில் இந்த மாதிரி முழிச்சிருக்கிறது, எல்லாரோடையும் ஒரு கூட்டத்தோட சந்தோஷமாக ஜாலியாக அப்படியே விடிய விடிய பேசிட்டு வச்சுட்டு அப்படிலாம் இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து போய் தான் எனக்கு பழக்கம். அந்த மாதிரி போனாலும் கரெக்டாக அந்த மூணு மணிக்கெல்லாம் சரியான தூக்கம் தூங்கிடுவேன். காலையில் அம்மா பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சரை மணிக்கு இந்த சக்கரை பொங்கல்லாம் வச்சுட்டு வந்து சாமிக்கு நைவேத்தியம் படை படை நிவேதனம் செய்கிறதுக்காக வந்து நம்மளை எழுப்புவாங்க. எழுப்புன விட்டு அதை அப்படியே தூக்கத்துலேயே எழுந்திரிச்சி அந்த பூஜையெல்லாம் வந்து பார்த்துட்டு அப்படியே சக்கரை பொங்கல் சாப்பிட்டேன். ஸ்கூலில் போய் சொல்கிறதுக்காக அந்த மாதிரி முழிச்சு தான் எனக்கு பழக்கம். அந்த மாதிரி வந்து போயிருக்கேன். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா அடுத்து பார்த்திங்கன்னா நான் வந்து எனக்கு கல்யாணம் ஆன விட்டு பார்த்திங்கன்னா திருவானைக்கோவிலில் போயிட்டு நாங்கள் வந்து நானும் எங்கள் அம்மாவும் சும்மா வந்து சிவராத்திரி கோயில் போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போனப்போ எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா அஞ்சு சிவன் கோயில் போவாங்க. என்னென்னா பஞ்சஸ்தலம்னு சொல்லிட்டு அங்கேயே இருக்குது. உங்களுக்கு சங்கரன்கோயில் சுற்றி பார்த்திங்கன்னா அஞ்சு சிவன் கோயில் இருக்குது. அந் நைட்டு விடிய விடிய எல்லோரும் வந்து ஒரு குரூப்பாக வந்து வேனில் போயிட்டு அவங்கெல்லாம் வந்து எல்லோரும் செட்டாக போய் ஒரு அஞ்சு சிவன் கோயில் விடிய விடிய பார்த்துட்டு வந்துடுவாங்க. அதை எல்லோரும் ரொம்ப விசேஷமாக சொல்லுவாங்க. எங்கள் அம்மாவும் போயிருக்காங்க. அதே பழக்கத்துக்கு எங்கள் அம்மா வந்திருந்தப்போ நம்ம அஞ்சு சிவன் கோயில் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திருவானைக்கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய அஞ்சு சிவன் கோயில் காலையிலேயே நாங்கள் எப்போதுமே போயிட்டு வந்துடுவோம். போயிட்டு வந்துட்டு சாயந்தரம் பார்த்திங்கன்னா திருவானைக்கோயிலில் வந்து நின் நிற்போம். அங்கே வந்து பூஜை நடந்துக்கிட்டு இருக்கும். ஒவ்வொரு பூஜையும் நம்ம வந்து தீபாரணை இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள கோயிலுக்குள்ளெல்லாம் நம்ம போக முடியாது. அங்கேயே நம்ம வந்து அங்கே பின்னாடி பார்த்திங்கன்னா குபேரலிங்கம் அங்கே வந்து பூஜை நடந்துக்கிட்டு இருக்கும். அந்த அபிஷேகத்தெல்லாம் நம்ம ஏதாவது ஒன்று பார்க்கலாம். அந்த மாதிரி பார்த்து எனக்கு பழக்கம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஹைதராபாத் போயிட்டேன். அங்கே பார்த்திங்கன்னா இதை விட பயங்கரமாக வந்து பூஜை பண்ணுறாங்க. என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா எல்லோரும் காலையில் இந்த விரதம்ங்கிறது நான் அங்கே போய் தான் நான் கடைப்பிடிச்சேன். அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா காலையிலேருந்து எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. வெறும் தண்ணி மட்டும்தான் குடித்து அப்புறம் ஃப்ரூட்ஸ் வந்து ஒன்று ஒன்று எடுத்துப்பாங்க. காலையில் ஒன்று, மத்தியானம் ஒன்று, நைட்டு ஒன்று அப்படி எடுத்துப்பாங்க. இந்த மாதிரி எடுத்து எல்லோரும் சேர்ந்து குரூப்பாக உட்காந்து பஜனை பாடுறது, அதாவது பாட்டு படிக்கிறது, விஷ்ணு சகஸ்ரநாமம், அப்புறம் பார்த்திங்கன்னா லிங்காஷ்டகம், இதெல்லாம் வந்து நிறையவே படித்தாங்க. அந்த மாதிரி நானும் படித்து ரெண்டு வருஷமாக நான் அங்கே தாங்க வந்து பூஜையை வந்து ரொம்ப விமர்சையாக கொண்டாடினேன். வீட்லேயும் பூஜை பண்ணிவிட்டு அவங்களையும் நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து அவங்கள வந்து எல்லா விஷ்ணு சகஸ்ரநாமம் அப்புறம் லிங்காஷ்டகம் இதெல்லாம் வந்து செய்ய வச்சிருந்தோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா பிரம்மதேவருக்கு வந்து பூஜை பண்ணுற மாதிரின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பூஜைக்காக நான் நெய் விட்டு விளக்கேற்றி ஒரு அஞ்சு தீபம் பஞ்ச தீபம்னு சொல்லிட்டு ஏற்றிருந்தேன். முதல் பூஜை முடிச்சுட்டு பஞ்ச தீபம் சொல்லி ஏற்றிருந்தேன். வில்வம் வந்து நான் முதல் வந்து கோயம்பேடில் போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். அர்ச்சனை வந்து நூற்றி எட்டு அர்ச்சனை பண்ணோம். அவர் வந்து சொல்ல சொல்ல பொண்ணு வந்து இது வில்வத்தோட வச்சு அர்ச்சனை பண்ணிகிட்டு இருந்தா. இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரெண்டு மூணு நாளாகவே வந்து வேலை அதிகமாகவே இருந்தது. எனக்கு இந்த சிவராத்திரிக்கு தேவையான வேலைகள் செய்யவே முடியலை. அதாவது பூஜை பூஜை ரூமை க்ளீன் பண்ணுறது இந்த வேலைகள்லாம் என்னால் செய்யவே முடியலை. மொதல் நாள் வந்து செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால மொதல் நாளும் என்னால் வீடு துடைக்க முடியல. பூஜை ரூமில் போய் போட்டு பூஜை ரூமை க்ளீன் பண்ணவும் முடியலை. முன்னாடியே க்ளீன் பண்ணி வைக்கிறதுக்கும் எனக்கு டைம் இல்லாமல் போச்சு. ஸோ வந்து காலையில் வந்து விரதத்தோடையே தான் பார்த்திங்கன்னா வந்து காலையில் சிஸ்வல் பார்த்திங்கன்னா மேலே குளிச்சுட்டு வந்துட்டு பூஜை ரூமில் போயிட்டு விளக்கெல்லாம் பொருத்திட்டேன். இவங்கெல்லாம் பூஜை காலையிலே சும்மா சாதாரணமாக எப்போதும் பண்ணுற மாதிரி பண்ணிட்டு போயிட்டாங்க. இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டாவது பார்த்திங்கன்னா பால், அப்புறம் தயிர், நெய், அப்புறம் லெமன் ஜூஸ் வச்சு அது எலுமிச்சம்பழம் சாறு வச்சு அந்த அபிஷேகம். இது வந்து நான் தான் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். ரெண்டாவது பூஜை வந்து பத்து மணிக்கு ஆரம்பித்தோம்.
மற்ற எல்லாரும் அவங்கவுங்க வந்து டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவங்க தூங்க போயிட்டாங்க. படிக்க போயிட்டா பொண்ணெல்லாம் பார்த்திங்கன்னா நான் தான் இந்த பூஜையை பண்ணேன். பால், நெய், அப்புறம் வந்து எலுமிச்சை சாறு, தயிர், அப்புறம் தேன், அதுக்கப்புறம் திரவியப்பொடி வச்சு இந்த பூஜையை வந்து அஞ்சுன்னு சொல் அஞ்சு பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு விதமான பூஜை அப்படின்னு அபிஷேகம்னு சொல்லி அந்த பூஜையை நான் ஸ்டார்ட் பண்ணேன். இது வந்து பத்து மணிக்கு நான் ஆரம்பித்தேன். இதுக்கு நான் வந்து என்ன நிவேதனம் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, இது விஷ்ணு பரம் விஷ்ணு பகவான் வந்து பூஜை பண்ணுற காலம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால் கல்கண்டு சாதம் தான் பண்ணியிருந்தேன். சொல்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, விரத காலத்தில் காலையில் வந்து விரதம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன் இல்லையா. நான் காலையிலேருந்து எதுவுமே சாப்பிட்லங்க. வெறும் தண்ணி மட்டும் தான் குடிச்சிருந்தேன். பழம் கூட என்னால் சாப்பிட முடியல. ஏன்னா வேலை அதிகமாக போச்சு. கிரைண்டர் போடுறதும் மாவு சுத்தமாக இல்லை. நம்ம பசங்களுக்கு வேறு கொடுத்து விடுன்னு சொல்லிட்டு கிரைண்டர் போடுற வேலை, அப்புறம் பார்த்தீங்கன்னா வீடு துடைக்கிற வேலை, பூஜை ரூம் க்ளீன் பண்ணுற வேலை, பூஜை சாமான் தேய்ச்சி வைக்கிற வேலை. அதோடு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்க்ரீன் வந்து ஹாலில் மட்டும் இருக்கிறத மட்டும் நம்ம துவைச்சி போட்டுடலாம், அப்படி டஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் துவைச்சி போட்டு அந்த பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். வேலை இருந்துக்கிட்டே இருந்தது. இந்த பூஜைக்கு பார்த்திங்கன்னா விளக்கு என்ன போட்டிருந்தேன் அப்படின்னா, அஞ்சு வந்து நெல்லிக்காய் இருக்குல்ல, நெல்லிக்காய் பெரிய நெல்லிக்காயை வச்சு நெய் விட்டு திரி போட்டு நம்ம வந்து இந்த விளக்கு போட்டிருந்தேன். வில்வ அர்ச்சனை இதே மாதிரி தாமரைப்பூ வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த தாமரைப்பூ ரெண்டு வாங்கிட்டு வந்து அதையும் வந்து உதுத்து போட்டு நம்ம வந்து அதை உதிரி தாமரைப்பூவாக தான் நான் வந்து அர்ச்சனை பண்ணி. ஆனால் நான் அந்த விரதத்தை நான் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது அம்பாள் கிட்ட போய் இந்த மாதிரி நான் இந்த பூஜையை பண்ண போகிறேன், இந்த பூஜை எனக்கு வந்து நீ தான் கூட இருந்து எனக்கு இந்த பூஜையை நான் எப்படி பண்ணணும் நீ தான் எனக்கு சொல்லித் தரணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து அம்பாள் கிட்ட வேண்டுதலை வச்சு தான் இந்த பூஜையை நான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி நான் வந்து ஹைதராபாத்தில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா பக்கத்தில் வந்து ஒரு ஆன்ட்டி வருவாங்க. அவங்களும் நானும் தான் அந்த ரெண்டு வருஷ பூஜையை நான் வந்து சிறப்பாக பண்ணோம். அவங்க பூஜையை பண்ணும்போது நான் வந்து அவங்க வீட்டில் போயிட்டு அபிஷேகம் பார்த்திங்கன்னா அவங்க அவ்வளோ பிரமாதமாக ஒரு ஐயரை கூப்பிட்டு வந்து பண்ணாங்க. அப்போ என்னையும் கூப்பிட்டுருந்தாங்க மொதல் பூஜை மொதல் வருஷ பூஜைக்கு. விடிய விடிய நானும் இன்னும் பக்கத்தில் இருக்கிறவங்க ஒருத்தவங்க ஸ்ரீதேவின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டும் நாங்கள் ரெண்டு பேரும் போயிருந்தோம். எங்கள் ரெண்டு பேரையும் மட்டும்தான் கூப்பிட்டுருந்தாங்க. நாங்கள் போயிட்டு விடிய விடிய வந்து அபிஷேகம் பண்ணுறதுக்கு அவங்க வயசானவங்கிறதுனால கூட நாங்கள் எடுத்து எடுத்து கொடுக்குறது, நாங்களும் சேர்ந்து பண்ணுறது. மொதல் வருஷ பூஜையை நாங்கள் அப்படி பண்ணோம். ரெண்டாவது வருஷ பூஜை பார்த்திங்கன்னா நம்மளும் இப்படி பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் வீட்லேயும் நான் வந்து ஒவ்வொரு அபிஷேகம் பண்ணிவிட்டு பண்ணிவிட்டு இப்போ வந்து கா ஏழு மணிக்கு ஒரு பூஜை, அந்த டைமில் போய்ட்டு அபிஷேகம் பண்ணிவிட்டு அவங்க வீட்டுக்கு போவேன். அடுத்து பத்து மணி பூஜை முதல் அப்புறம் அபிஷேகம் பண்ணிவிட்டு அவங்க வீட்டுக்கு போவேன். அப்படியே பண்ணி பண்ணி அப்படியே ஒரு வருஷம் பூஜையை நான் அப்படி பண்ணேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டாவது வருஷ பூஜையை வந்து நான் என்னால் வந்து காலையில் விரதம் இருக்கிறதுனால நான் வந்து போக முடியல அவங்க வீட்டுக்கு. ரொம்ப டயர்டாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு போக முடியல. நானே வீட்டில் பூஜை பண்ணேன். ம மற்ற ரெண்டு பேரும் எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பூஜையில் நைட்டு வந்து மூணாவது சாமம் சொல்லுவாங்க இல்லையா, அம்பாள் செய்கிற அந்த பூஜை, அந்த பூஜை டைமில் பார்த்திங்கன்னா ரெண்டு மணி இருக்கும். நல்லா வந்து தூக்கம் தள்ளிட்டு வந்துருச்சு அப்படியே.
எல்லாருமே வந்து தூங்க போயிட்டாங்க. அவங்க எல்லாம் அந்த வீட்டில் போயிட்டு அவங்க அபிஷேகம்லாம் பார்க்க போயிட்டாங்க. இவங்க இந்த ஆன்ட்டி வந்து இந்த மாதிரி அம்பாள்கிட்ட சொல்கிறதுனால என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஆன்ட்டி வந்து கரெக்டாக அப்படியே லைட்டாக அந்த சோஃபாவில் நான் தூங்க லைட்டாக தூங்க ஆரம்பிச்சிட்டு அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். கதவை டம் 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 பெல் அடித்தாங்க அந்த ஆன்ட்டி வந்து வந்துட்டு, என்ன நீ இவ்வளோ தூரம் பூஜை பண்ணியிருக்க, இந்த கடைசி பூஜை நான் கொஞ்சம் ஒரு மூணு மணி நேரம் தானே, எந்திரி, நீ எந்திரிச்சிட்டு போயிட்டு குளிச்சுட்டு வா, குளிச்சுட்டு வந்துட்டு பிரசாதம் ஏதாவது பண்ணு, பண்ணிவிட்டு நீ வந்து அப்படியே அந்த தூக்கம் போயிடும், குறவை பூஜையும் முடிச்சிரு எப்படியாவது, அப்படி இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டிருக்க இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தாங்க. அப்படியே பேச்சு கொடுத்து அந்த மாதிரி ஒரு சிறப்பாக நடந்தது. அதனாலே நான் அம்பாள்கிட்ட வந்து இந்த வருஷமும் நான் வந்து சொல்லிட்டு தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். அந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து மூணாவது பூஜை, இது அம்பாள் பூஜை. இதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, பால், அப்புறம் வந்து திரவிய பொடி, அடுத்து வந்து சந்தனம், தேன், அடுத்தது வந்து இது பஞ்சாமிர்தம் மாதிரி ரொம்ப என்னால் பண்ண முடியல. மூணாவது பூஜை அம்பாள் பூஜை இல்லையா, மாவிளக்கு போட்டிருந்தேன். இது வந்து தெனமாவில் மாவிளக்கு. இந்த மாதிரி இந்த புளியோதரையும் சக்கரை பொங்கலும் பண்ணியிருந்தேன். ஆனால் இந்த பூஜைக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த விரதத்துக்கும் அதுக்கும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக டயர்டாயிடுச்சு. அப்படியே கண் ஒரு பக்கம் இழுத்துக்கிட்டு போகுது, சொக்குது. அப்படியே பார்த்திங்கன்னா இருந்தாலும் கொஞ்சம் டிவியில் பாட்டு போட்டு இந்த ருத்ர நமகம் சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் நான் போட்டு தான் பண்ணியிருந்தேன். இது பார்த்திங்கன்னா நாலரை மணிக்கு எனது கணவர் வந்து அவர் பூஜையை ஸ்டார்ட் பண்ணிட்டார். அவர்கிட்ட சொல்லிட்டேன் நான், நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எனக்கு வந்து பிரசாதம் பண்ண வேலை இருக்குது, பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்புகிற வேலை இருக்குது, அவங்களாம் ஆறு மணி ஏழு மணிக்கெல்லாம் கிளம்பணும் இல்லையா, அதனால் அந்த வேலையெல்லாம் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் பூஜை பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவர் கரெக்டாக நாலரை மணிக்கு வந்து பூஜை ஸ்டார்ட் பண்ணிட்டார். அந்த மாதிரி பால் எல்லாம் வந்து உங்களுக்கு எது தோணுதோ ஒரு அஞ்சோ ஆறோ ஏதோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் சிவலிங்க வடிவத்தில் லாஸ்ட்டு பூஜைங்கிறதுனால நம்ம பண்ணுற பூஜை, மனிதர்கள் பண்ணக்கூடிய பூஜை அப்படின்னு சொல்லிட்டு சிவலிங்க வடிவத்தில் வந்து பதினோரு விளக்கு வச்சு நல்ல நில திரி போட்டு விளக்கு ஏற்றிருந்தேன். இந்த மாதிரி இந்த பூஜை பண்ணுறதுனால என்ன பலன்னு கேட்குறத விட அவரோட பிள்ளையா நம்ம இருக்கிறதுனால எங்கே போனாலும் நமக்கு வந்து சிறப்பான ஒரு கவனிப்பு இருக்கும். நம்ம எங்கே போனாலும் நம்ம ஏதோ ஒரு கஷ்டத்தில் இருந்தாலும் அவர் வந்து யார் மூலமும் நமக்கு வந்து ஒரு பெரிய உதவி செய்வார். அதெல்லாம் வந்து மறக்கவே முடியாது. எந்த இடத்துல இருந்தாலும் நமக்கு வந்து ஒரு ஆபத்தோ இல்லைன்னா நமக்கு வந்து எந்த இடத்துலையும் நம்மளை வந்து சிவன் வந்து விட்டே கொடுக்க மாட்டார். எங்களுடைய வாழ்க்கையில் இது வந்து எங்களுக்கு நிறையவே வந்து நடந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து அவரை நம்ம விட்டு கொடுக்காம இந்த சிவராத்திரி பூஜையை நம்ம வந்து பண்ணுறது வந்து மிக மிக சிறப்பு. அந்த மாதிரி இந்த சிவராத்திரியை நாங்கள் வந்து சிறப்பாகவே இந்த பூஜையை வந்து நல்லாவே பண்ணியிருந்தோம். எல்லாருக்கும் சிவராத்திரி வாழ்த்துக்கள்.